விசுவாசியாயிரு. நீ உன் விரலை இங்கே நீட்டி என் கைகளைப் பார், உன் கையை நீட்டி என் விலாவிலே போடு, அவிசுவாசியாயிராமல் விசுவாசியாயிரு. யோவான் 20:27. தேவனுடைய எதிர்பார்ப்பு, ஆலோசனை, கட்டளை எல்லாமே நீங்கள் அவிசுவாசியாயிராமல் விசுவாசியாய் இருக்க வேண்டும் என்பதே. விசுவாசத்தை நம்மிடத்தில் உருவாக்குவதற்காகவே அவர் செய்த ஏராளமான அற்புதங்களையும் அடையாளங்களையும் வேதத்தில் கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார். நம் வாழ்க்கையிலும் அநேக நன்மைகளை செய்து நம் விசுவாசத்தை உறுதிப்படுத்துகிறார். நாம் விசுவாசிகளாய் இருந்தால் மட்டுமே கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்பட தகுதி உள்ளவர்களாயிருப்போம். கிறிஸ்துவின் சீஷனாயிருந்த தோமா கிறிஸ்துவோடு கூட 3 ஆண்டுகளாக நெருங்கி ஜீவித்தும் அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் கண்டும் கிறிஸ்து உயிர் தெழுந்ததை விசுவாசியாதவராயிருந்தார். ஆகவே கர்த்தர் அவரை விசுவாசியாய் உருவாக்குவதற்காக தனது காயப்பட்ட கரத்தையும் விலாவையும் காண்பிக்க வேண்டியதாயிற்று. இயேசு தோமாவை நோக்கி, நீ உன் விரலை இங்கே நீட்டி என் கைகளை பார், உன் கையை நீட்டி என் விலாவிலே போடு, அவிசுவாசியாயிராமல் விசுவாசியாயிரு என்று சொன்னார். யோவான் 20:27. விசுவாசம் ஒரு உருவாக்கும் சக்தி, அவிசுவாசமோ ஒரு அழிவின் சக்தி. அவிசுவாசம் தேவனை மட்டுப்படுத்துகிறது. அவிசுவாசத்தினாலே கர்த்தர் விடுதலையோடு கிரியை செய்வது தடைப்படுகிறது. வேதம் சொல்லுகிறது, அவர்களுடைய அவிசுவாசத்தினிமித்தம் அவர் அங்கே அநேக அற்புதங்களை செய்யவில்லை. மத்தேயு 13:58. நம் தேவன் அற்புதங்களின் தேவன். அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறவர். அதற்காகவே அவர் பூமிக்கு இறங்கி வந்தார். ஆனால் ஜனங்கள் அவரை விசுவாசியாத போது அந்த அவிசுவாசம் அவருடைய கைகளை கட்டி போட்டது. அவர்கள் அவிசுவாசமாய், இவன் தச்சனுடைய குமாரன் அல்லவா, இவன் தாய் மரியாள் என்பவள் அல்லவா என்றெல்லாம் சொல்லி அவரை மட்டுப்படுத்தினார்கள். பல வேளைகளில் சீஷர்களுடைய அவிசுவாசத்தினால் பிசாசுகளை துரத்த முடியாமல் போயிற்று. ஏன் அதை துரத்திவிட எங்களால் கூடாமற் போயிற்று என்று அவர்கள் கேட்டபோது, உங்கள் அவிசுவாசத்தினால்தான் என்று இயேசு திட்டமாய் சொன்னார். மத்தேயு 17:19-20. ஆகவே நீங்கள் அவிசுவாசியாயிராமல் விசுவாசியாயிருங்கள். வேதம் சொல்லுகிறது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். எபிரேயர் 11:6. தெய்வ பிள்ளைகளே, தேவனை முழு இருதயத்தோடு விசுவாசியுங்கள். நீங்கள் விசுவாசித்தால் உங்கள் ஒவ்வொரு ஜெபத்துக்கும் பலன் கிடைக்கும். நீங்கள் விசுவாசித்தால் உங்களுக்காக ஜீவனை கொடுத்தவர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள் என்று வேதம் சொல்கிறதல்லவா?